டிசம்பர் மாதம் 19ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 113:2. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் அன்பு ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம் அப்பா. ஆண்டவரே, எங்கு சென்றாலும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணரும்படியாக நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அற்புதத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். இயங்குகின்றவரும் இருப்பவரும் நீர் ஒருவரே அப்பா. அப்படியாக தகப்பனே, உம்மையே நாங்கள் எப்போதும் போற்றி துதித்து மகிமைப்படுத்தி நாங்கள் எப்போதும் உமக்காக வாழுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து உமக்காக வாழுகின்ற மகனாக மகளாக எங்களை மாற்றியருளும். இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்தருளும் அப்பா. குறிப்பாக பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள் மற்றும் வீடுகளில் நற்காரியங்கள் ஆண்டவரை நடைபெறுகின்ற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் உண்மையான மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் கொடுத்து என்றும் எப்போதும் ஒருவர் ஒருவரோடு விட்டு கொடுத்து மகிழ்ச்சியோடு வாழ்கின்ற குடும்பமாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, நீர் எங்கள் இல்லத்தில் பிறப்பதற்கு ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தகுதியுள்ள முறையிலே நாங்கள் ஆண்டவரை பயன்படுத்துவதற்கு நீரே உதவி செய்தருளும். எங்களுடைய இல்லங்களில் ஆண்டவரே நீர் வந்தருளும் தகப்பனே. நீர் எங்களுடைய இருதயத்தில் வருவதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே உண்மையான இந்த கிறிஸ்து பிறப்பை நாங்கள் தகுதியுள்ள முறையில் கொண்டாடுவதற்கு நீரே எங்களை தயாரித்தருளும் அப்பா. எங்களுடைய ஒவ்வொரு செயல்களையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். உமக்கு விரோதமாக நாங்கள் நடந்திருந்தால் தகப்பனே முற்றிலும் ஆண்டவரே நாங்கள் மாறுவதற்கு நீரே உதவி செய்தருளும். நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். தனிப்பட்ட விதத்தில் அவர்களை சந்திங்கப்பா. அவர்களுடைய மனநிலை என்னவென்று உமக்கு தெரியும் தகப்பனே. அப்படியாக தகப்பனே அவர்களுடைய எல்லா குறைகளையுமே போக்கி ஆரோக்கியத்தோடு உம்மை வந்து ஆண்டவரே மகிமை செலுத்துகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும். பள்ளி செல்லும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே தேர்வுகள் எழுதுகின்ற ஒவ்வொரு அவரை குழந்தைகளையும் ஒவ்வொரு மாணவ செல்வங்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து தேர்வுகளை சரியான முறையில் எழுதுவதற்கான தேவையான ஆற்றலையும் அறிவையும் அவர்களுக்கு கொடுத்தருளும். உடல் உள்ள பலத்தை தந்தருளும் தகப்பனே. அவர்கள் வாழ்க்கையில் எப்போதுமே அவரை முன்னேறுவதற்கு எல்லா விதத்திலும் நீரே கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். சிறையில் இருக்கின்ற ஒவ்வொரு நபரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். உமக்கு தெரியும் தகப்பனே ஆண்டவரே அவர்கள் எப்படி ஆண்டவரே சிறைக்கு வந்தார்கள் என்று உண்மையோடு நீதியோடு ஆண்டவரே அவர்கள் இருக்கின்ற மக்களை நீரை விடுவித்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரை, வெளிநாடுகளில் சென்று வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்து அவர்கள் தொழிலில் முன்னேற்றம் காணும்படியாக செய்தருளும். உடல் உள்ள ஆன்ம பலத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. அன்பு ஆண்டவரே, இப்படியாக இயேசுவே வயதானவர்களின் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த முதிர்ந்த வயதிலே தகப்பனே எதையுமே ஏற்றுக்கொள்ள தகுதி இல்லாத மக்களை ஆண்டவரே நீர் தகுதியுள்ள மகனாக மகளாக மாற்றி எப்போதுமே கடவுளுடைய பார்வையில் அவர்கள் இருக்கும்படியாக அவர்களை செய்தருளும். ஆண்டவரே, அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நீரே சந்தித்தருளும். குறிப்பாக அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு பெரியவர்களுக்கும் நீரே ஆறுதலாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். வீடு கட்டுவதற்காக அவரை ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கின்ற குடும்பங்களை நீரே ஆசீர்வதித்து நல்லதொரு இல்லம் ஆண்டவரை அமைவதற்கு நீரே உதவி செய்தருளும் அப்பா. வேலை வாய்ப்புக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து நல்லதொரு ஆண்டவரை வேலை வாய்ப்பை பெற்று எப்போதும் கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றி அருளும். அப்படியாக தந்தையே, எங்களையே முழுமையாகவும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நாங்கள் எங்கு சென்றாலும் நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.